கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான அதி தேவதை மகாலட்சுமி. இப்படி இருக்க வேண்டிய ரிஷபராசிகளுக்கு பல இடையூறுகளையும் இன்னல்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க கண் கண் கூடா பார்த்துருப்பீங்க. காரிய தடை, சுபகாரியங்கள் தடை, இப்படியாம்பட்ட சூழ்நிலை இருந்தவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் உங்க ராசியில பலமாவே இருக்கிறாரு. தடப்பட்ட விவாகம், கால தாமதமான ஒரு திருமணம், இப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விவாகம் நடக்கக்கூடிய ஒரு வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய தன்மையும் இந்த வருஷத்துக்கு உண்டு. படிப்புல சிறந்து விளங்குவீங்க. நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க. கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க நல்லா பெர்ஃபியூம் அடிப்பீங்க. இப்படி அடிச்சு வாழ்க்கையை தெளிவா வாழுன்னு சொல்லக்கூடிய ஆசைக்கூடிய குழந்தைங்க சூப்பரா வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில பலமா இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. வேலை வாய்ப்புல வெளிநாட்டு தொடர்புடைய, உள்ளூர் இல்லாம வெளியூர்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையுடைய குழந்தைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிச்சவனுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு தரதுக்கான ஒரு அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். பொதுவாகவே மூணு ஸ்டார் வந்து இந்த வருஷம் வந்து பிரபல பிரதிபலிக்குது ஒரு ஒரு ராசிலையும். குரு பெயர்ச்சி, sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூணு பெயர்ச்சியுமே ஒரு மனிதனுக்கு மூணு மூணு மாசத்துல வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரப்போது இந்த ராசிக்கு. பொதுவா ரிஷப ராசிக்கு யோகம்தான் சொல்லுவேன். அற்புதமான குரு பகவான் பலமா நட்பு வீட்டுல தான் இருக்கிறாரு. ஆனா நட்பு வீட்டில் இருக்க வேண்டிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிதுன ராசியில இந்த வருஷம் பெயர்ச்சிக்கிறனால நீங்க வீடு வாசல் வாசல் ரொம்ப நாளா ட்ரீமா இருக்கக்கூடிய காரு, வண்டி, பங்களா இல்லைன்னா ஏதாவது ஒரு லோனு அப்ளை பண்ணி அந்த லோன்னால என் வாழ்க்கை செழிப்பா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள் இருந்திருந்தா உங்களுக்கு லோனும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. குருவுடைய கடாட்சியம் பரிபூர்ணமா இருக்கிறனால ஏதாவது ஒரு சித்தர், ஏதாவது ஒரு மகான், இல்ல பிடிச்ச தெய்வத்தை தெளிவா பிடிச்சுக்குங்க. இப்படி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகம்தான். ரிஷபராசிக்காரங்க பொதுவா வந்து ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன். தாயி தகப்பனை மதிங்க.
தாயுடைய பேச்சை கேளுங்க, தகப்பனுடைய பேச்சை கேளுங்க. தகப்பன் தன்னுடைய அனுபவத்தை எல்லாமே சொல்லுவான் உங்களுக்கு. இப்படித்தான் வாழணும், அப்படித்தான் இருக்குன்னு சொல்லுவான். ஆனா ரிஷபராசிக்காரங்க நீங்க அதை ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்க ராசியோடைய தன்மை அப்படி. அப்ப பணிஞ்சு துணிஞ்சு தாய் தகப்பனை மதிச்சு உற்றார் சுற்றாரை மதிச்சு வாழ்ந்துகிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு யோகமும் இருக்கு சொல்லட்டா? ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல நாக தோஷமும் வந்துட்டு போகும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல குரு தசையும் வந்துட்டு போகும். அப்படி குரு தசை நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் யோகம்தான். நல்ல உத்தியோகத்துல காசு நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். யாரையும் எதிரியா பார்க்காதீங்க, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காதீங்க. இப்படி முறையான தெளிவான அமைப்பை நீங்க வந்து புடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கும் யோகம்தான். ஆசைப்ப பேராசைப்படாதீங்க, ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டு அற்புதமா வாழக்கூடிய வாழ்க்கையில தன்மையில தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாட்களா பொன்னான நேரங்களா அமையக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. பொதுவா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன சொத்து பிரச்சனை வரும். அங்காளி பங்காளி ஒரு பிரச்சனையும் வந்துட்டு போகும். முன்னோர் சொத்தும் வரும். உங்க பேரை வச்சு அதுக்குண்டான ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு உண்டான வருஷம் இதுதான். அதனால புடிச்சுக்குங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவா ஒரு சின்ன வழிமுறை ஒண்ணு சொல்றேன். தன்னுடைய முன்னோர் சொல்லக்கூடிய அப்பாவுடைய அப்பாவை நினைங்க. அவர் உயிரோட இருந்தார்னா அவருக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுங்க. அவருடைய தேவைகளை, தான் தாத்தாவுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. அவர் கூடயே பிரயாணம் பண்ணுங்க. ஏன்னா உங்க உயிர் அவர்கிட்ட தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்குன்னா அவருக்கு உயிர் போய் அந்த உயிருடைய ஆத்மா உங்க மேலதான் இருக்கும். அதனால இருக்கும் போதே தாத்தாவை நல்லா தெளிவு பண்ணுங்க. தாத்தாங்கிறது யாருக்குமே கிடைக்காது. அதனால யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. ரிஷபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல நேரம் தான் நடக்கு. முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க, அவங்கவுங்களுடைய தாத்தாவை நினைச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறந்திருக்கக்கூடியவங்க. யோகமான நேரம் நடக்குது. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம் கடைச்சு, கடாட்சியம் கடைச்சு மேலும் மேலும் சிறப்பாக வாழணும். சிவாய நம.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலனானது ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்தது, எதனால் நடக்குதுன்னு தெரியாமலே இந்த பழைய ஆண்டை அவங்க கடத்தின விதம் ஒரு வித்தியாசமான விதம்.
காரணம் என்னன்னா, பொருளாதார ஏற்றம் இந்த பிரபஞ்சத்துக்கும் சரி, சமூகத்திற்கும் சரி, மக்களுக்கும் சரி, அந்த ராசி நேயர்களுக்கும் சரி, பொருளாதாரத்தில் ஏகப்பட்ட மாற்றங்களை அவங்க சந்தித்து வந்தாங்க. இது இப்படி தான் இருக்குமான்ற ஒரு அச்சத்தில் அவங்க இருக்காங்க. இப்போ தங்கத்தோட விலையெல்லாம் பாருங்கள், ரிஷபத்தில் வந்து உட்காந்துருக்கு. அங்கே பணம் எவ்வளவு கொட்டுனாலும் அந்த தங்கம் வாங்குவது எப்படி, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அது மேலே போயிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அந்த எட்டாம் அதிபதி தங்கத்துக்குடைய அந்த குரு பகவான் இந்த பகை இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். அவர் கொஞ்சம் அசுரகுரு தேவகுருகளாக இருக்கிறதுனால நான் கம்பீரமானவன், நான் விலை உயர்ந்தவன் என்று தன்னைத்தானே காட்டுறது போல் அங்கே காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அற்புதமான புத்திர யோகத்திற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த பொருள் எப்பொழுதும் ஏறும் இறங்கும். ஆனால் உங்களுடைய பாரம்பரிய குணத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புத்திர சோகத்திலிருந்து புத்திர யோகத்துக்கு உங்களுடைய பலனை அடையுங்கள். ஆகையினால் இந்த ரிஷபராசி நேயர்கள் மிக மிக அற்புதமான இந்த நேரம். ஏனென்றால் இந்த புத்திர சுகத்தில் இருப்பவர்களுக்கும் வேலை இல்லை என்று தவிப்பவர்களுக்கும் அருமையான நேரம் அதுவாக வந்து மாட்டியிருக்கு. கொஞ்சம் கவனமாக உங்களுடைய பயிற்சியை தொடர்ந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுய வேலையில் உயர்ந்த நிலையில் போவதற்கு வாய்ப்புள்ளது. ஒருவர் பல வேலையை துவங்குவதற்காக இப்பொழுது அடிக்கோழி கொண்டே இருப்பீர்கள். அடிப்படை என்ன செய்யலான்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னு கேட்டால் அந்த பொருளாதாரத்துக்குடைய லாபாதிபதி குருவாக அங்கே வந்திருக்கிறதுனால சரி, கடன் வாங்கியாவது ஒரு முதலீடை போட்டு நம்ம உயர்ந்து போகணுன்ற எண்ணமும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இப்பொழுது இருக்கும். இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று நீங்கள் கேட்கணுன்னா உங்களுடைய date of birth, time of birth, place of birth மூலமாக, பிறந்த இடத்தின் மூலமாக உங்களுடைய தகுதி, உங்களுடைய பிறப்பினுடைய வரம் என்ன, அந்த தவத்தின் மூலமாக நம்ம பெற்றது என்ன, இதை இந்த நேரத்தில் எடுத்து பயன்படுத்தலாமா என்று ஒரு நல்ல ஆலோசனைக்கு பின் அதை தொடருங்கள். ஏனென்றால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இந்த முயற்சிக்காக தான் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வரோம். அந்த பூமியில் வந்து இறங்கினோடனே நம்மளுடைய முயற்சியை நாம் மற்றதோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் தளர்ந்து போகிறோம். அது மாதிரி தளராமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய பிறப்போடைய ரகசியத்தை கொடுத்து அதன் மூலமாக ஆலோசனை செய்து நீங்கள் முதலீடை போட்டு உங்களுடைய தொழிலை வளமாக்கலாம்.
அதே நேரத்தில் கூட்டு அமைப்பு வச்சு நான் செய்யலாமா என்ற கேள்வி உங்களுக்கு வரும். இந்த கூட்டு அமைப்பை பற்றி நீங்கள் செய்யணுன்னா முதல்ல திருமணமானவர்களாக இருந்தால் முதல்ல உங்களுக்கு கூட்டாக வந்த கணவனோ மனைவியோ அவர்கள் இரண்டு பேரையும் இணைத்து முதலில் பாருங்கள். அதற்கு பிறகு மற்றவங்களை சேருங்க. ஏன்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் அந்யோன்யமாக இருந்தாலும் கூட இந்த புத்தாண்டு பலனானது சற்று மாறுபட்டதாக இருக்கும். அப்படி மாறுபட்டதாக இருப்பதனால் கொஞ்சம் கவனம் வைத்து உங்களுடைய புதிய முயற்சிக்கு நீங்கள் செல்லுவதற்கு ஆயத்தமாயுங்கள். உங்களுடைய பயணத்தில் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய முழுக்க முழுக்க ரிஷபராசி நேயர்கள் பொருளாதாரத்தின் மீது தான் அதிக கவனம் இருக்கும். அதே நீங்கள் பிறந்த நேரத்தில் உங்களுடைய பல கிரகங்கள் பொருளாதாரத்தில் இருக்குமேயானால் அது இப்பொழுது எப்படி இருக்குன்னு ஆலோசனை செய்து அதன் மூலமாக நீங்கள் பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிக்கு செல்லுங்கள். அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டால் தொழிலுக்கு அதிபதி அவரோட பார்வையின் மூலமாக உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் அவருடைய ரேஸ் என்ன செய்யனாக்க அங்கே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க வாய்ப்பு உள்ளது. கேது, சுக்கிரன், சூரியன் என்று சொல்லக்கூடிய மூணு பேரும் ரிஷபத்துக்கு பன்னெண்டில் சாரம் பெற்றிருந்து அதில் சனியோட பார்வை அங்கே பெறுவதனாலும் அதனோட திரியோண ஸ்தானத்தில் சூரியனே இருப்பதனாலும் சுக்கிரனும் அந்த இடத்த பயணிக்க போவதனாலும் நீங்கள் கவனமாக உங்களுடைய தொழிலை புதுப்பிப்பதை யோசித்து கேட்டு செய்யுங்கள் என்று தான் இந்த நேரத்தில் நம்ம புத்தாண்டில் தெரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய பல பாதைகள் வரும். உங்களுடைய பாதையின் மூலமாக கண்டிப்பாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு புடி அதிகமாக தான் இருக்கும். அப்போ எழுபது பர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா இப்போ அது எண்பது பர்சன்டேஜாக மாறும். வளர்ச்சி தானே இருக்கே தவிர இல்லை, உங்களுக்கு வீழ்ச்சி இல்லை. ஆனால் அந்த வளர்ச்சி அதிக எண்ணங்கள் வைத்து வீழ்ச்சி ஆகக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில, அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை வந்து நீங்க பார்த்துட்டு கொண்டிருக்கிறீங்க. இதுல எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு இந்த ஜோதிடம் என்ற மகா சாஸ்திரம் எப்படி வந்து இந்த ஒளி தத்துவ முறையில வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எப்படி உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா பாவ கர்மாவாக இருந்தாலும் சரி, புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் உங்கள் ஆன்மா உடலை எடுத்து இந்த பிறவி வாழும் பொழுது எத்தகைய சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறது, அதுக்கு இந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து நமக்கு துணை புரிகிறதுங்கிறத துல்லியமாக நம்மளுடைய சேனல்ல நம்மளோட வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு, அதாவது ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எத்தகைய ஒரு புத்தாண்டாக ஒரு வருடமாக இருக்க போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்து எதையும் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டி இருக்காது. பிடிச்ச வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி உண்டு. ஒரு ஏப்ரல் மே மாதம் நடக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ரெண்டரை வருடமாக கும்பத்தில் இருந்த சனி மீனத்துக்கு மாறுகிறார். அதாவது ரிஷபத்துக்கு வந்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. அதே சமயத்துல ராகு கேது பதினொன்னாம் இடத்தில் இருந்த ராகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற கர்மஸ்தானத்துக்கு மாறுகிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்த கேது நாலாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு. அதுபோக மூன்றாவது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது சனிக்கு அடுத்து மூன்றாவதாக ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகம், மிகப்பெரிய சுப கிரகம் குருவின் பெயர்ச்சியும் உண்டு. ஸோ வருஷ வருஷம் குரு பெயர்ச்சி நடக்குது, உங்களுக்கு தெரியும். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாதம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு மாறி ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்துக்கு பெயர் பெயரக்கூடிய பெயர்ச்சி பெறக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு இடம் பெயரக்கூடிய ராகுவை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இத்தகைய குரு ராகு கேது சனி பெயர்ச்சிகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுங்கிற ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு செட் ஆஃப் பலன்களும், மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எட்டு மாதத்துக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் மாறுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம கொஞ்சம் துல்லியமா பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா முதல் நாலு மாதங்கள் வந்து சனி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கிறார், ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், மன ரீதி மனசுல வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கடந்த ஏழு எட்டு மாசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேலேருந்து குருவின் சஞ்சாரம் ராசிக்குள்ள இருக்கிறத வந்து கொடுத்துட்டு இருக்குது. ஏழாம் வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டை யோகஸ்தானத்தை பார்த்து ஓரளவுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி குரு வந்து ராசிக்குள்ள இருப்பது கொடுத்துட்டு இருக்கிறது வந்து நீடிக்கும் நாலு மாசத்துக்கு. சனி வந்து பத்தாம் இடத்துல இருந்து வேலை விஷயத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் பாத்தீங்கன்னா நீங்க உழைச்ச உழைப்பு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குறிப்பா ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய இளைஞர்களா இருந்தாலும் சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மிடில் மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட் ஒரு கம்பெனி கார்பரேட் செக்டார்ல ஒர்க் பண்ற மேனேஜர்ஸா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இந்த பத்தாம் இடத்துல சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்ப வந்ததோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா வேலை அதிகம், உழைப்பு அதிகம், அலைச்சல் அதிகம். அதுதான் உண்மை. ஸோ அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு சனி போறது பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நீங்க பண்ணுனதுக்கு வேணுங்கிற ஒரு பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம போறோங்கிறது தான் ஒரு அருமையான பலாபலன்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக உழைச்சதுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து அந்த அளவுக்கு நாம் உழைக்க வேண்டியதில்லை, மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா போதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்பங்கள் நிறைந்து நல்ல ஒரு எல்லா விஷயமும் நமக்கு கைகூடி வந்து விட்டது அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிற சனி கண்டிப்பாக கொடுப்பார். பெரிய பிரச்சனைக்குள்ள போக மாட்டோம். இதுவரை வந்து ஒரு விஷயம் சரி பண்ணா இன்னொரு விஷயம் பிரச்சனை கொடுக்குதுங்கிற மாதிரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு மனக்குறைவுல இருந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உச்சி குளிர் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சனி பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் அடுத்த ரெண்டரை வருடம் கொடுக்குது. அது குறிப்பா எட்டு மாசம் நம்ம இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கறதுனால ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த மாற்றம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது சனி திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னுமே நல்ல தூக்கலாக நான் சொல்ற விஷயம் நடக்கும். இப்போ ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, சனி பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, சனி பத்தாம் இடத்துல இருந்து அதிகமான உழைப்பை கொடுத்தார், அதிகமான வேலை பளுவை கொடுத்தார், அதிகமான மன அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுத்தார், உழைப்பு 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 என்பதை கொடுத்தார். ஆனா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண வைப்பார். பிசிக்கல் ஒர்க்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை, மென்டல் ஒர்க் அதிகமாக கொடுப்பார். சில யுக்தியை செயல்பட்டு யுக்தியை எடுத்துக்கொண்டு இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட சில ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. அது டெக்னாலஜி துறை, சோசியல் மீடியால இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா உண்ணுமே வந்து நல்லாவே நல்லா செய்யக்கூடிய. ஏன்னா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது அந்நியர் மூலமாக, தெரியாதவங்க மூலமாக நல்ல பலன்கள், எதிர்பாராத சில விஷயங்கள், எதிர்பார்க்காத டைரக்ஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மேல சொசைட்டியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க மூலமாலாம் நமக்கு சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்புக்குள்ளதான் போகிறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் சனி பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதும் ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல அமைப்பு தான், தவறு இல்லை. அதே சமயத்துல குரு ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துக்கு போய் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு போய் நல்லாவே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பது இந்த மாதிரி வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, விசா எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, போய் வேலை வெளிநாட்டில் இருக்கிறோம், வேலை வந்து எனக்கு இப்போ பெர்மனெண்ட் ஆகலைங்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெர்மனெண்ட் ஆகிற ஒரு அமைப்பு, சிட்டிசன்ஷிப்பு பிஆருங்கிற மாதிரி விஷயம்லாம் இந்த நாள் அஞ்சு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இது மாதிரி ஒரு லோன் வாங்கி ஒரு பிஸ்னஸை பண்றாங்க, ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி ஒரு படிக்க போறாங்கிறதுக்கெல்லாம் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு பாருங்க. அதே சமயத்துல பத்தாம் இடத்தை ராகுவையும் குரு பார்ப்பதனால நல்லாவே வந்து ஒரு அந்நிய சூழ்நிலையில போய் நல்லா த்ரைவ் ஆகக்கூடிய அமைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்கு, மாடர்ன் டெக்னாலஜி மூலமா யூஸ் பண்ணி நல்லாவே அவங்களுடைய பிராப்தங்களை வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குரு கொடுக்குறாரு. ஸோ குரு ராசிக்குள்ள இருக்கிறதோட ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுமே விசேஷம், நல்லா இருக்கு. ஸோ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இந்த மூணு பயிற்சியும் அருமையான ஒரு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் எட்டு மாசங்கள் வந்து நல்ல ஒரு திருப்பங்களாக மாற்றங்கள் நிறைந்ததாக முதல் நாலு மாசத்தை கம்பேர் பண்றப்போ அடுத்த எட்டு மாசம் இன்னுமே டெவலப்மெண்ட் ஓரியன்டாகவும் இன்னும் கொஞ்சம் சொகுசான வாழ்க்கையும் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதுல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறத நாம ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய தசாபுக்திகள் ஜென்மஜாதகம் பிரகாரம் எப்படி போயிட்டு இருக்குது, அந்த ஜ தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறத பார்த்து நம் உங்களுக்கு ஒரு நல்ல தசையா போயிட்டு இருக்கிற பட்சத்தில், உங்க லக்னத்தின் அடிப்படையில நல்ல தசையா போயிட்டு இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னும் கொஞ்சம் நன்றாக, இன்னும் கொஞ்சம் தூக்கலாக, நான் போயிட்டு இருக்கிற தசைகள் வந்து சுமாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் வந்து கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.